யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் Canada நோவா ஸ்காட்யா அவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நிதர்சனா கிங்ஸ்டன் அவர்கள் ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெள்ளிக்கிழமை காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சிவஞானம் பத்மாவதி தம்பதிகள் மற்றும் காலம் சென்ற தெய்வேந்திரம் நவமலர் தம்பதிகளின் அன்பு பேத்தியும், ராஜசேகரம் பிரதீபா தம்பதிகளின் அன்பு மகளும், துரைசாமி ரஞ்சிதமலர் தம்பதிகளின் அன்பு மருமகளும், கிங்ஸ்டன் அவர்களின் அன்பு மனைவியும், லியோன் அவர்களின் அன்பு தாயாரும், நிதுசன் தனுசன் யாசிகன் ஆகியோரின் அன்பு சகோதரியும், பிரியந்தரூபன் ரகுகரன் ஆகியோரது அன்பு மைத்துனியும், விஜயசேகரன் பத்மசேகரன் ஆகியோரின் பராமகளும், விஜித சிரோனி அவர்களின் மருமகளும், பிரபாகரன் ஜெயதீவன் ஆகியோரின் அன்பு மருமகளும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.